கர்த்தரும் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் தாமே உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பாராக. ஸோ இந்த யூடியூப் சேனல் வழியா நிறைய காரியங்கள் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க, பிரயோஜனம் அடைவீர்கள் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். ஸோ இப்போதும் வந்து ஒரு புதிய ஒரு புஸ்தகம் என் டைம் லேபர்ஸ் ஊழியர்கள் சார்பாக ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ அந்த புஸ்தகத்துடைய பெயர் வந்து 24 மணி நேர ஜெபத்திற்கான ஜெப குறிப்புகள் அப்படின்ட்டு. ஸோ இந்த புஸ்தகத்துடைய நோக்கம் என்ன அப்படின்னா, 24 மணி நேரம் ஜெபிக்கிறதுக்கான ஒரு ஜெப குறிப்புகள் அடங்கிய புஸ்தகத்தை தான் ரிலீஸ் பண்ணியிருக்கிறோம். ஸோ இதுல என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, இன்னைக்கு நிறைய பேருக்கு ஜெபிக்கிறதுக்கு விருப்பம் இருக்குது, ஆனா குறிப்புகள் இல்லை அப்படின்றதுனால இன்னைக்கு யாருமே பெருசா ஜெபிக்க முடியாத சூழ்நிலையில இருக்கிறாங்க. ஜெபிக்கணும் ஒரு விருப்பம் இருக்குது, ஒரு மணி நேரம் எனக்கு டைம் இருக்குது, நான் ஜெபிக்கிறேன், உட்காடுறேன், ஒரு 10-15 நிமிஷத்துல ஜெப குறிப்புகள் எல்லாம் முடிஞ்சிருது, எனக்கு அதுக்கு மேல ஜெபிக்க முடியல, என்ன ஜெபிக்கிறதுன்னு தெரியல. இன்னும் நிறைய பேர் குடும்பத்திற்காகவே ஜெபிச்சுட்டு முடிச்சிடுறாங்க, குடும்பத்தை தாண்டி வெளியே ஜெபிக்கிறதுக்கு தெரியல. இந்தியாவுக்காக ஜெபிக்கணும், ஓகே, இந்தியாவை ஆசீர்வதிங்க ஆண்டவரே, அவ்வளவுதான். அதை தாண்டி இந்தியாவிற்காக பர்டிகுலரா என்ன விஷயத்துக்காக ஜெபிக்கணும் அப்படின்றது தெரியல. திருநங்கைகளுக்காக ஜெபிக்கணுமா வேண்டாமாங்கிறதே தெரியல. பாலியல் தொழில் செய்யறதுக்காக இன்னைக்கு ஜெபிக்கிறதுக்கு ஆட்களே கிடையாது. இவங்கெல்லாம் ரட்சிக்கப்படணும் அப்படின்றது ஆண்டவருடைய விருப்பம் தானே. ஆனா இதுக்கெல்லாம் ஜெபிக்கிறதுக்கு எனக்கு ஆட்கள் இல்லை, ஜெபிக்கிறதுக்கு தெரியல அப்படின்றதுதான் முதல் காரணம். அப்ப ஜெப குறிப்புகள் இல்லை, என்ன ஜெபிக்கிறதுக்கு? பாலியல் தொழில் செய்யறவங்களுக்கு பாலியல் தொழில் செய்யறவங்க ரட்சிக்கப்படணும், ஓகே, வேற என்ன இருக்குது, அதை தாண்டி என்ன இருக்குது அப்படின்றது தெரியல. சோ அதை தாண்டி என்ன இருக்குது அப்படின்றத இந்த புஸ்தகம் சொல்லுது. கிட்டத்தட்ட 24 ஜெப குறிப்புகள் இந்தியாவிற்காக, உலக நாடுகளுக்காக, ஊழியர்களுக்காக, பாலியல் தொழில் செய்யறவர்களுக்காக, திருநங்கைகளுக்காக, விதவைகளுக்காக, கல்யாணம் ஆகாதவர்களுக்காக, ஆதரவற்றவர்களுக்காக அப்படின்ட்டு கிட்டத்தட்ட 24 ஜெப குறிப்புகளை வந்து ஒரு ஹெட்டிங்கா போட்டு ஒவ்வொரு ஜெப குறிப்புகளுக்கு கீழே 10 பாயிண்ட், இந்தியாவிற்காக 10 பாயிண்ட், திருநங்கைகளுக்காக 10 பாயிண்ட் அப்படின்றது. இந்த 10 பாயிண்ட் வந்து நம்ம நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம், இப்படி எல்லாம் ஜெபிக்கலாமா? நிறைய பேர் எங்களுடைய ஜெப குழுவில், வாட்ஸ்அப் குரூப்ல நாங்க தினமும் ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். அந்த குரூப்ல இருக்கக்கூடியவர்கள் கேட்கறாங்க, இப்படி எல்லாம் ஜெப குறிப்புகள் இருக்குதுன்னு குரூப்புக்கு வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் தெரியுது அப்படின்ட்டு. சோ இது வந்து இன்னைக்கு நம்ம நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு விஷயம். எல்லா கிறிஸ்தவர்களும் கண்டிப்பாக வாங்கி இது வச்சிருக்கணும். எல்லாருடைய வீட்லயும் இந்த புஸ்தகம் இருந்துச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். கிறிஸ்தவருடைய வாழ்க்கையில ஜெபம் முக்கியமான ஒரு பார்ட்டா இருக்கணும். சோ இன்னைக்கு ஜெபம் இல்லாத வீடு அப்படின்றது இருக்கக்கூடாது, இருக்க முடியாது, இருக்கவும் கூடாது. ஜெபம் இல்லாத வீடு கூரை இல்லாத வீடு அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அந்த மாதிரி இன்னைக்கு இந்த ஜெப குறிப்பு புஸ்தகம் உங்க ஒவ்வொருத்தவங்க வீட்லயும், கிறிஸ்தவர்கள் வீட்லயும் இருக்கணும் அப்படின்ட்டு நான் வாஞ்சிக்கிறேன். சோ அந்த வாஞ்சியோட இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறோம். சோ இந்த புஸ்தகத்துடைய விலை 40 ரூபாய். நீங்க வந்து தனியா வாங்குறீங்க அப்படிங்கும்போது கொரியர் சார்ஜே வந்து உங்களுக்கு 40 ரூபாய் கிட்ட ஆயிடும். சோ 80 ரூபாய் ஒரு புஸ்தகத்துடைய விலை அப்படின்ற மாதிரி இருக்கும். நீங்க பல்கா ஒரு 10 புஸ்தகம் வாங்கும்பொழுது அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியா இருக்கும். 10 புஸ்தகம் அப்படின்னா உங்களுக்கு வந்து கொரியர் சார்ஜ் வந்து ஃப்ரீயாவே வந்துடும். ஸோ கொரியர் சார்ஜ் நாங்களே பண்ணி 10 புஸ்தகம் மினிமம் ஒரு 10 புஸ்தகம் நீங்க வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு பிரயோஜனம் ஆகும். இந்த 10ல 9 புஸ்தகத்தை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கோ ரிலேட்டிவ்ஸ்க்கோ நீங்க வந்து ஒரு பிரசன்ட் பண்ணலாம். இன்னைக்கு நிறைய பேர் ஜெபிக்கிறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க, ஜெப குறிப்புகள் இல்லாததுனால உங்களுடைய ஜெபத்தை ரொம்ப நேரம் இழுத்துட்டு போக முடியல.
ஜெபிக்கிறதுக்கே முடியல. சோ உங்களுடைய ஜெபிக்கணும் விருப்பம் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே இந்த புஸ்தகம் வந்து ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். சோ எல்லாருமே இந்த புஸ்தகத்தை ஆர்டர் பண்ணி வாசிங்க. வண்டலூர் சரௌண்டிங்ல இருக்கக்கூடியவர்கள், வண்டலூர்ல பக்கத்துல இருக்கக்கூடியவங்க நீங்க வந்து நேரடியா வந்து கூட நீங்க வாங்கிக்கலாம். வண்டலூர்ல மட்டும்தான் இந்த புஸ்தகம் இருக்குது. இன்னும் வந்து வேற கடைகளுக்கு எங்கேயுமே நாங்க கொடுக்கல. ஸோ டைரக்டா தான் நாங்க வந்து இதை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ அதனால நீங்க வந்து வண்டலூர்ல இருக்கக்கூடியவர்கள் டைரக்டா வந்து நீங்க வாங்கிக்கலாம். ஸோ இந்த புஸ்தகம் உங்களுடைய வாழ்க்கைக்கு ரொம்ப பிரயோஜனமா இருக்கும் அப்படின்றதுக்காக தான் கிட்டத்தட்ட 2 வருஷமா இந்த ஜெப குறிப்புகள் வச்சு நாங்க ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். 2 வருஷத்துக்கு அப்புறமேட்டு தான் ஓகே இந்த ஜெப குறிப்புகள் நம்ம மட்டும் வச்சு ஜெபிச்சா போதாது, இன்னும் நிறைய கிறிஸ்தவர்களுக்கு இதை வந்து நம்ம ஷேர் பண்ணும்பொழுது அவங்களும் பாரப்பட்டு ஜெபிக்கும் பொழுது தேசத்துல ஒரு பெரிய ஒரு எழுப்புதலை ஆண்டவர் கொண்டு வருவார் அப்படின்ற விசுவாசத்தோட இந்த ஜெப குறிப்பு புஸ்தகத்தை உருவாக்கி இருக்கிறோம். ஸோ எல்லாருமே வாங்கி இதை படிங்க, இதை வாசிச்சு உங்களுடைய ஜெப வாழ்க்கையை வந்து இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணிக்கோங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.